கழலடி பணிந்தும் கருணை செய்தேவி கல்விக்குரிய கலைவாணி, உன் கழலடி பணிந்தும் கருணை செய்தேவி கல்விக்குரிய கலைவாணி, கலைவாணி, கலைவாணி. செல்வமும் உனதன்றி ஜெகத்திகத்தேது, திகழும் அறிவிலார்க்கு நிலை புரியாது. செல்வமும் அருளன்றி ஜெகத்திற்கு ஏது, திகழும் அறிவிலார்க்கு நிலை புரியாது. செல்வமும் உனதன்றி ஜெகத்திகற்கேது, திகழும் அறிவிலார்க்கு நிலை புரியாது. பல்வகை குணமதை பகல் மொழி மாது, பல்வகை குணமதை பகல் மொழி மாது. பாரதி படைக்கன் பாருங்கள் மீது, பாரதி கடைக்கன் பாருங்கள் மீது. கல்விக்குரிய கலைவாணி உன் கழலடி பணிந்தோம் கருணை செய்தேவி கல்விக்குரிய கலைவாணி. இயலிசை நாடகம் எனும் தமிழ் புரிவாய், இருப்பதை எவ்விதம் எந்தனுக்கு அருள்வாய். இயலிசை நாடகம் எனும் தமிழ் புரிவாய், இருப்பதை எவ்விதம் எந்தனுக்கு அருள்வாய். தயவு செய் உயர்வுடன் தந்தருள் புரிவாய், தயவு செய் புரிந்தனை தந்தருள் புரிவாய். தயவு செய் உயர்வுடன் தந்தருள் புரிவாய். தருணம் இதுவே நல்ல அருள்மழை பொழிவாய், தருணம் இதுவே நல்ல அருள்மழை பொழிவாய். கல்விக்குரிய கலைவாணி உன் கழலடி பணிந்தோம் கருணை செய் தேவி கல்விக்குரிய கலைவாணி. கும்ப நக்கீரர் ஞான சம்பந்தரோடு குலவிய நால்வர் ஒட்ட கூத்தரமோடு, கும்ப நக்கீர ஞான சம்பந்தோடு குலவிய அருள்மதி கூத்தரமோடு, கும்ப நக்கீரர் ஞான சம்பந்தரோடு குலவிய நால்வர் ஒட்ட கூத்தரமோடு. கம்பன் ஔவை காலமேகமும் பாடும், கம்பன் ஔவை காலமும் மேகமும் பாடும். கவிவழி உணரரும் ககனம் பொன்னாடு, கவிவழி உணரரும் ககனம் பொன்னாடு. கல்விக்குரிய கலைவாணி உன் கழலடி பணிந்தோம் கருணை செய்தேவி கல்விக்குரிய கலைவாணி, கலைவாணி, கலைவாணி.
நன்றி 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 இழந்த வணக்கம். ஏன் அந்த கலைவாணியை பாடினேன் தெரியுமா?
எதுக்காக?
அவளை துதிச்சா தான் நான் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவேன்.
ஆமா, அம்மாவை என்ன நினைக்கணும்ல.
இந்த உலகத்திலே தாய் தான் தலை சிறந்தவள், அதற்கு பிறகுதான் தந்தை.
ஆமா ஆமா,
தாய் வந்து சொன்னால்தான் அப்பாவின் பேர் தெரியும்டாங்க. அப்ப முத முதல்ல இந்த உலகத்திற்கு தகப்பன் யார் என்று காட்டக்கூடியவளாக இருந்தால் தாய் தான். அப்பேற்பட்ட தாயை ஒரு காலத்தில் நான் மறந்து விட்டேன். என்ன காரணம்னா ஒரு மமதை வந்துருச்சு வாழ்க்கையில.
சொல்லுங்க.
தலக்கணம் வர்றது இயற்கைதாங்க.
சரி
ஒண்ணு கல்வி அதிகமாக இருந்தால் புலவனுக்கு மண்டக்கணம் வரும்.
சரி, புலவு தெரியும் அப்படின்ட்டு.
ஏன்னா நமக்கு புலமை அதிகமாக இருக்கிறது.